கடவுள் உங்களை வெற்றியாளராக்க முடிவு செய்து விட்டால் முதலில் உங்களை சுக்கு நூறாக உடைப்பார். அடித்தளம் நிலையற்றதாக இருக்கும் பொழுது அடியோடு தகர்த்தெறிந்து விட்டுத்தான் அசைக்க முடியாத ஒரு கட்டிடத்தை எழுப்ப முடியும். தியாகமின்றி வளர்ச்சி கிடையாது. சொகுசு ஒருபோதும் உங்களை ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வராது. நீங்கள் உடைக்கப்படுவது தண்டனை அல்ல, இது ஒரு மாபெரும் உருமாற்றம். நசுக்கப்பட்ட திராட்சைகளே வைனாக உருமாறும். நெருப்பு பற்றி எரியும் உருகும் பானைக்குள் சென்ற பின்னே தங்கம் மிளிரும். மிக வெப்பமான நெருப்புக்குள் சென்று வந்தால்தான் அது சிறந்த எஃகு ஆகும். பயங்கர அழுத்தத்தின் கீழ் தாக்கு பிடித்த பின்பே வைரம் ஜொலிக்கும். விதைகள் இருளில் மட்டுமே வளரும். ஆகவே உங்கள் உலகம் அப்படியே சரிந்து விழும் பொழுது அது இறுதி முடிவு அல்ல என்று புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு புதிய ஆரம்பத்தின் துவக்க புள்ளி. இந்த உருமாற்ற காலத்தில் பல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். அவர்கள் உங்களை வெறுக்கவில்லை. நீங்கள் போகும் உயரங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் சொகுசாகவும் இல்லை என்பதால் பிரிந்து போகிறார்கள். ஒரு ஞானி சொன்னது, It's better to walk alone than to walk with those who are going nowhere. இலக்கே இல்லாதவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதை விட இலக்கை நோக்கி தனியாக பயணிப்பது மிக நல்லது. Greatness isn't given. மகத்துவங்கள் விலை கொடுத்து வாங்கப்படுவதில்லை. வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, வலிகளை, வேதனைகளை, ரணங்களை பொருட்படுத்தாமல் கடுமையான உழைப்பு மற்றும் என்ன ஆனாலும் உயிரே போனாலும் வெற்றி பெற்றே தீருவேன் என்ற நிலைத்தன்மையுடன் பெறப்படுவதே மகத்துவம். So life didn't break you to hurt you, it broke you to rebuild you. I am Legend of Manoj.